Guys, welcome to Nihitharaaj channel. இப்போ நம்ம டாய்ஸ் அரேஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க, இவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். Hello Kitty, Smiley, Hello Kitty, Iron Man, rat, இது சும்மா டைனோசார்ஸு. அப்புறம் இங்கே ஒரு கோட்டு, அவங்களுக்கு குடி அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு. இதோ இங்கே ஒருத்தன் பார்த்துங்கிறான். இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுற பாருங்க. இவன் தான் பண்டி. இவன் ஒரு அவன் ஃப்ரெண்டு வந்து பாப், அவன் ஃப்ரெண்டு சிண்டு, சிண்டு ராஜ் அவன் பேர். இதோ பாருங்க, பைக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறோம். Blue, white, yellow, orange, yellow. எங்கள் side cycle, yellow with pink, pink with green, yellow, full yellow. இங்கே மோட்டு ஓடிய வண்டி இப்போ அரேஞ்ச் இதோ இங்கே ஒரு கார் இருக்குது. அதில் யார் வேணால் படுக்க வைப்போம். இப்போது என் தம்பி அடுக்க வைப்பான் பாருங்க. Blue colour car, skating board, car, yellow colour. இந்த காரில் தான் ஹலோ கிட்டி ட்ரைவ் பண்ணும். இப்போ என் தம்பி இந்த கார். இதோ பாருங்க கைஸ், நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு சேரை தான் கவுச்சு போட்டுக்கிறோம். வாங்க, இந்த சைடு என் தம்பி அரேஞ்ச் பண்ணுவான், பார்க்கலாம். இதோ ஃபஸ்ட்டு லாரி வந்து, இதோ பாருங்க, லாரி வந்துக்குது. செகண்டு ஒரு ஜேசிபி, தேர்டு ஒரு பெரிய கார், ஜெயிண்ட் கார் வருது. ஓ, மறுபடியும் ஒரு சின்ன ஜேசிபி பாருங்க நின்னுங்குது. அப்புறம் ஒரு காரு, இதை பாருங்க நிற்க வச்சுக்கிறோம். இங்கே அவள் தான் கைஸ். பாருங்க கைஸ், இதை கூட நிற்க வச்சாச்சு. இதோ கைஸ் பாருங்க, காரு, லாரி எல்லாம். இப்போ பாருங்க கைஸ், இப்போ நம்ம கார்டன் தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க, எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ட்ரீஸ் எல்லாம் அடுக்கி வைக்க போகிறேன் கைஸ். வாங்க, எப்படி அடுக்கி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதோ பாருங்க கைஸ், கார்டன் நல்லா ரெடி. இப்போ அந்த பசங்கெல்லாம் வந்து இந்த கார்டனில் விளையாடுவாங்க. இதோ பாருங்க கைஸ், இப்போது ஸ்மைலி வந்துக்கிறான், வந்து இறங்கிட்டான் பாருங்க ஸ்மைலி. இப்போ இவன் போய் கார்டனை ரசிச்சுன்னு அங்கே போய் பார்த்துக்கினான் காய்ஸ். பாருங்க, இப்போ ஹலோ கிட்டி அவங்க வண்டியில் வரா, வண்டி விட்டு இறங்கிட்டாளுங்க. இதோ பாருங்க, ரெண்டு ஹலோ கிட்டியும் போய் அங்கே சுற்றி பார்த்துன்னு இருக்காங்க. வாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் பேரை போயிட்டு அந்த கைஸ், இவங்க ரெண்டு பேர் கூட பஸ்ஸில் வந்து இறங்கிட்டாங்க. இப்போ போய் சுற்றி பார்க்க போகிறாங்க. இந்த கார்டன் நல்லா செம்மையாக இருக்கே. இவங்க கூட போகிறாங்க கைஸ். இதோ கேப்டன் அமெரிக்கா வந்துக்கிறாங்க பாருங்க கைஸ் வண்டியில். இப்போ அவங்க கூட போய் சுற்றி பார்க்குறான். இதோ பாருங்க கைஸ், ஒருத்தர் ஒருத்தர் ஒரு இங்கே கேப்டன் அமெரிக்கா, இங்கே ஹலோ கிட்டி, இதோ இங்கே ஹலோ கிட்டி, இங்கே யாரும் இல்லை, அங்கே இருக்காங்க பாரு சிண்டு ராஜு, இங்கே இருக்காங்க பாரு ஹலோ கிட்டி.
இங்கே ஸ்மைலி, இங்கே
அப்பதான் எலியை காட்டியும்.
இதோ இப்போ இந்த ரேட் வந்துக்கிறா. இப்போ பார்க்கிங் ஏரியாலாம் ரெடி பண்ணியாச்சு பாருங்க. இதுதான் இவங்களுக்கு பிடிச்ச இடம் இதுதான். பாருங்கள், பாருங்க கைஸ், பார்க்கிங் ஏரியா. இங்கே அவங்களால இட்டுன்னு போகிறதுக்கு பெரிய கார் ஒன்று இருக்குது பாருங்க கைஸ்.
இவன் தான் இங்கே போய் எல்லாரையும் இங்கே பாரு, இவன் பண்ணல போய் எல்லாரும் மேலேயும் போட்டுன்னு இருப்பான்.
மண்ணு போட்டுங்கிறான் பாருங்க கைஸ். இப்போ வாங்க எல்லாரும் ஏறிக்கலாம். ஃபஸ்ட்டு பைக்கெல்லாம் ஏற்றி விட்டுடலாம் கைஸ். பாருங்க கைஸ், ஃபஸ்ட்டு இந்த பைக்கு இந்த ரோல, இந்த பைக்கு இந்த ரோல, ஒரு ஒரு பைக்கு காரெல்லாம் ஒரு ஒரு ரோல கைஸ். பாருங்க, இப்போ ஹலோ கிட்டியோட கார் இந்த ரோ, இப்போ பஸ் இந்த ரோ. இங்கே அவங்களுக்கே இருக்காது பாருங்க.
காருக்கு பைக் பைக் ஒரு இடத்துல, கார் கார்.
இதை பாருங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ எல்லாரும் வந்து ஏறுவாங்க பாருங்க கைஸ். இதோ பாருங்க, ஃபஸ்ட்டு ஹலோ கிட்டி வந்துட்டா, ஸ்மைலி வந்துட்டான், செகண்டு சூப்பர்மேன் வந்துட்டான், தேர்ட் யார் வந்துக்கிறாங்க? Hello Kitty, fourth Hello Kitty, fifth rat. அப்புறமா பண்டியும் அந்த சிண்டுவும் ஏறிப்பாங்க. அவங்க கூட ஏறிட்டாங்க. சிண்டு ஏறுவான் பாருங்க கைஸ். இப்போ இது ரொம்ப பெரிய காருன்றதுனால இந்த பைக்குங்கெல்லாம் கூட ஏறலாம். பாருங்க கைஸ், எல்லாரும் அவங்கவுங்க பிளேஸில் உக்காந்துட்டாங்க. இப்போ கிளம்ப வேண்டியது தான். பாருங்க கைஸ், ஓட்டின்னு போகிற இடத்துல அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ட்ரீஸ் எல்லாம் பார்த்தாங்க. பாருங்க எவ்வளோ ட்ரீஸ் இருக்குன்ட்டு. பாருங்க கைஸ், ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த ட்ரீஸ் எல்லாம். எத்தனை கவர் பண்ணலாமா? 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 ட்ரீஸ் இருக்குது கைஸ், பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, அவங்க ரசிச்சுக்கினே போயிட்டுறாங்க. இப்போ பாருங்க, இவங்கள உக்கார மாட்டேன்றாங்க கைஸ். இதில் பத்துந்தான் வரணுமா? வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க கைஸ். அவங்கெல்லாம் இறங்கிட்டாங்க கைஸ். இப்போ நம்ம இது ஒரு பார்க்கிங்கில் ஒன்றும் பாருங்க கைஸ், உள்ள போகுது பாருங்க கைஸ், பார்க்கிங்கில் விட்டாச்சு. இப்போ பாருங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து கும்பலாக அடிச்சுக்கிறதுக்கு ஒரு இது ரூம் கட்டி வச்சுக்கிறோம். அதில் அடிச்சுக்கிறாங்க. இங்கே ஒரு ஊஞ்சல் இருக்குது, இங்கே இன்னொரு ஊஞ்சல் இருக்கு, ரெண்டு ஊஞ்சல் இருக்குது. சின்ன பசங்கெல்லாம் அடிச்சுக்கிறாங்க. ஏய் பாருங்க பாருங்க guys, இவங்க ரெண்டு பேரும் வச்சுக்கிறாங்க.
ஐ மட்டா.
இவங்களுக்கு அந்த பைக்கு மேலே பொறாம. வீட்டு மேலே எங்களுடைய டைகர் பத்துங்கிறான், பத்துன்னு தூங்கிட்டான். இப்போ பாருங்க கைஸ், மேலேருந்து ஒருத்தர் ஒருத்தராக வந்து படுப்பாங்க. இப்போ பாருங்க கைஸ், ரெண்டு ஹலோ கிட்டிஸ் வந்து பத்துக்கினாங்க.
அவங்க அடிச்சுனே இருப்பாங்க.
அப்புறம் ஒரு ஸ்மைலி. இப்போ இன்னும் ஒரு சூப்பர்மேனு. இப்போ ரேட்டு. இந்த ஹலோ கிட்டிக்கு வேறு வேலையே இல்லை கைஸ். எங்கன்னா அங்கே பத்துக்கிறது பாருங்கள். இவங்க மூணு பேர், இவங்க ரெண்டு பேர். அப்புறம் எங்கள் பைக்ஸ் உங்களுக்கு காமிச்சிருப்பான்ல ரெண்டு ஊஞ்சல், அதில் தான் இவங்க ரெண்டு பேர் பத்துன்னு இருந்திருப்பாங்க கைஸ். பாருங்கள், ரெண்டு பேர் பத்துக்குனாங்க. இவங்களுக்கெல்லாம் கார்டனுக்கு போய் வந்தால் தான் தூக்கமாக வந்துச்சு கைஸ். அப்புறமா இவங்க சாப்பிட்ற வீடியோ பாடுறேன். ஒரு 5 மினிட்ஸ் தூங்குவாங்க கைஸ் இவங்க, 1 ஹவர்.
அது வரைக்கும் நம்ம
ஏன்னா மத்தியானம் ஆயிடுச்சுல, இப்போது சரியான வெயிலுன்ட்டு தூங்கிட்டாங்க. பாருங்க கைஸ், இவங்க எல்லாம் ஒரே தட்டில் தான் சாப்பிடுவாங்க. வாங்க இவங்களுக்கு போடலாம். எல்லாருக்கும் ஒரே அளவாட்டு கைஸ், ஒரே தட்டில் சாப்பிட்ணுன்ட்டு.
ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் இருக்காரு, அப்புறம் இன்னும் ரெண்டு பேர், அப்புறம் இன்னும் ரெண்டு பேர், அப்புறம் எல்லாரும்.
பாருங்க.
அக்கா, என்ன பிரியாணியா?
ஆமாண்டா.
யார் வாங்கினாங்க?
ரம்ஜானை கொடுத்தாங்கடா.
யாரு?
ஆ, உன் ஃப்ரெண்டுடா. ஆ, இதோ பாருங்க கைஸ், இவ்வளோ இதோ போட்டேன் கைஸ்.
அக்கா
இதோ கைஸ், இதுதான் அவங்க சாப்பிட போகிறது. வாங்க அவங்கக்கிட்ட எடுத்துன்னு போய் கொடுக்கலாம். பாருங்க கைஸ், இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க.
திறந்து விடுவாங்க.
இவங்க சாப்பிட்றாங்க பாருங்க கைஸ். எல்லாரும் ஊட்டிக்கோங்க. நாங்கள் ஏன் என்ன தான் ஊட்டி விட்டு சொல்கிறாங்க கைஸ்.
அக்கா அக்கா
இதோ பாருங்க கைஸ், பாதி வச்சுக்கிறாங்க டைனோசருக்கு. இதோ பாருங்க கைஸ், நாங்கள் வளர்த்த பிங்க் கலர் டைனோசர் வந்துச்சு. க்ரீன் கலரு, பர்பிள், இன்னொரு க்ரீன் எல்லாம் வரல. இப்போ க்ரீன் கூட வந்துச்சு கைஸ்.
வீடு கத்துச்சு போற அப்படியே பைக்கு.
இதோ சாப்பிட்டுக்கிறாங்க. க்ரீன் கலர் டைனோசர் வா. இதுக்கெல்லாம் கூப்பிட்டாதான் கைஸ் வரும் இது இவங்கெல்லாம். பர்பிள், இது சிக்கன் பீஸை விட மாட்டேங்குதே கைஸ். பர்பிள் ரொம்ப வெறியாக இருக்குது பசியில். இதுக்கு 2 நாளே சாப்பாடே போடல கைஸ்.
அப்புறம் கோட்டு மெல்லியமா ஆழமா.
இதோ கோட் கோட் இவங்களெல்லாம் தள்ளி விட்டுறோம் கைஸ். பாருங்க,
அவ்வளோ பெரிய கோட்டுன்னு சொல்லி.
பாருங்க கைஸ்.
அவ்வளோ பெரிய கோட்டுன்னு சொல்லி.
அவ்வளோ பெரிய கோட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க கைஸ், கோட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிச்சு.
இவங்க இங்க சுத்தி
நக்கிங்குது இப்போ இதுக்குன்ட்டு. பாருங்க கைஸ், எல்லாம் போய் அங்கே பத்துக்கு நாங்கள் பாருங்க guys. Bye guys, thank you from வாட்சிங். இதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதோட இந்த மாதிரி வீடியோங்கள் தொடர்ந்து வரும். பாய்.